ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு கொஞ்சம் பெரிய சமையல் தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 20 பேருக்கு சிக்கன் சாப்பாடு தான் கொடுக்க போகிறோம். இந்த சாப்பாட்டை பார்த்தீங்களா புழுகிறதுக்கு பிடிச்சிட்டேன். இந்த சாப்பாட்டை யார் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லண்டனில் இருக்கிற ரஜீபன் தங்கேஸ்வரன் என்றவருக்கு தான் இன்றைக்கு பிறந்த நாள். அதால் எல்லாருமே ரஜீபனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். அவற்றை பிறந்த நாளையொட்டி அவரோட அம்மா தான் கொடுக்குறா, ஜமுனா தங்கேஸ்வரன் அவங்க தான் இந்த சாப்பாடை கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. சிக்கன் சாப்பாடு 20 சாப்பாடு எல்லாருக்குமே கொண்டு போய் சிறப்பாக சமைச்சு கொடுக்க போகிறோம். ரஜீவனுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நீங்களும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள், சரியா? அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால், அப்போ மறக்காமல் சோபா சோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபா சோஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தமா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், சரியா? இப்போ வாங்க கடகடன்னு முதல்ல உள்ளே வைக்கலாமா? இப்போ உள்ளே வச்சாச்சு, உள்ளே கொதிக்கட்டுக்கு. இதில் குழம்ப வைப்போம். சட்டியை வச்சுட்டேன், சூடாட்டுக்கும். இங்கே பாருங்க, கத்திரிக்காயில் இன்றைக்கு பால் கறி வைக்க போகிறேன். சிக்கன் கறிக்கு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் பால் கறி நல்லா இருக்கும். இங்கெல்லாம் முட்டை அவிச்சாச்சு. இதுக்கு வந்து பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன் கத்திரிக்காய் அவியறதுக்கு. இதோட பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் மூடிட்டு அடுப்பை போட்டு விடுவோம். இதெல்லாம் இதை அவியட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் சூடாட்டும். எண்ணெய் சூடாயிட்டு கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், இப்போ இதெல்லாம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்ப்போம். இது கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளி பழத்தை சேர்ப்போம். இது கொஞ்சம் வதங்கட்டுக்கும். இதில் வந்து இறைச்சிக்கு வாசத்துக்கு தேங்காய் பூ, பட்டை, பெருஞ்சீரகம், கடுகு, சின்ன சீரகம், மிளகு, ஏலக்காய், ரம்பையில எல்லாம் எடுத்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் வறுத்தெடுப்போம். நல்ல ஒரு பொன்னுரமாக வறுத்தெடுப்போம். இப்போ தக்காளி பழம் வதங்கிட்டு சிக்கனை சேர்ப்போம்.
சேர்த்துட்டு கலந்து விடுவோம். அவியட்டும். தண்ணி விட தேவையில்லை, அப்படியே சிக்கன்லேயே தண்ணி விட்டு அவியும். இப்போ கத்தரிக்காய் பார்ப்போம். பாருங்க, அவிஞ்சு வருது. இதை மசிச்சு விடுவோம். கொஞ்சம் தண்ணி இருக்குது, அப்படியே வற்றி அவிஞ்சு வரட்டுக்கும். இங்கால வாசத்துக்கு வறுத்து வச்சதை அறுத்து வறுத்து வச்சதை மிக்சி கப்பில் போட்டு அரைச்செடுப்போம். இப்போ இந்த மாதிரி மசிச்சு விட்டாச்சு. இனி வந்து தேங்காய் பால் சேர்க்குறேன். இது வந்து முதலாம் பால் கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு கொதி கொதிச்ச உடனே இறக்க வேண்டியதான். இதோட வந்து கொஞ்சமாக சீரகத்தூள் சேர்ப்போம். இது வந்து சீரகத்தூள் சேர்த்துட்டு கலந்து விடுவோம். ஒரு கொதி கொதிச்ச உடனே இறக்க வேண்டிய. இப்போ சிக்கன் அவிஞ்சு வருது. கறித்தூள் சேர்க்குறேன். இது வந்து SOBAS HOUSE கறி பவுடர். நீங்களும் ஆர்டர் போடலாமா? இதோட தேங்காய் பால் ரெண்டாம் பால் மூன்றாம் பால் ஒரு கொஞ்சம். இதோட முதலாம் பால். இதோட பார்த்திங்கன்னா நாங்கள் வாசத்துக்கு வறுத்து அரைச்சி வச்சுருக்கிறோம், அதையும் சேர்ப்போம். இப்போ கலந்து விடுவோம். குழம்பு கொதிக்கட்டுக்கும். இப்போ குழம்பு கொதிக்கட்டும். இப்போ கத்தரிக்காய் இறக்குவோம். ரெடி ஆகிட்டு இறக்கி போட்டு இங்கே கிண்ணத்துக்கு மாற்ற வேண்டியான். உள்ள கொதிச்சுட்டு அரிசியை கழுவி எடுப்போம். அரிசியை போடுவோம். உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு கலந்து விடுவோம்.
இப்போ கலந்து விட்டாச்சு, மூடி விடுவோம். அவியட்டுக்கும். இன்றைக்கு பாருங்க நல்ல காற்றா இருக்குது, வித்தியாசமாக ரெண்டுக்கு ஒரு அண்டையை விட ஒரு கொஞ்சம் கூடின காற்றா இருக்கு. சோறு அவியட்டும். குழம்பு ரெடி ஆகிட்டு இறக்குவோம். பாருங்க கொதிச்சு கொண்டு வருது. இனி அடுப்பை நிப்பாட்டிட்டு குழம்பு இறக்குவோம். பார்த்தீங்களா, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சோறு அவிஞ்சிட்டு வடிப்போம். சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இது வந்து சோறு, கத்தரிக்காய் பால் கறி, சிக்கன் குழம்பு, அன்னாசி பழம், முட்டை. இப்போ நாங்கள் சாப்பாடெல்லாம் கட்டி எடுப்போம். இது வந்து சோறு. நான் இன்றைக்கு மஞ்சள் போட இல்லை. இதோட இங்கால கத்தரிக்காய், முட்டை, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் குழம்பு. நல்லா வாசமாக இருக்குங்க சிக்கன் குழம்பு. அப்படியே பாருங்க இங்கால அன்னாசி பழம். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட்டி எடுப்போமா? ஆ சாப்பிடுங்க. பயந்துட்டீங்களா? சாப்பிடுங்க. ஐயா இந்தாங்க ஐயா. அம்மா சாப்பிடுங்க.
ரொம்ப நன்றி அம்மா.
இந்தா. ம் ஐயா ஐயா இந்தாங்க சாப்பிடுங்க. சாப்பிடுங்க.
இல்ல, ஒரு நாளாக விட்டீங்களா?
ம் ஐயா கால் மாறிட்டா? புண் புண் மாறிட்டா காலில்?
இல்லை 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 இல்லை.
இல்லையா?
ஐயா ஐயா இந்தாங்க சாப்பாடு.
அம்மா.
சரி சரி.
சாமி.
சாப்பிடுங்க.
அம்மா.
சரி சரி சரி, சாப்பிடுங்க. ஏன் அழுகுறீங்க? அழக்கூடாது. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அழக்கூடாது, அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. சாப்பிடுங்க. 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 இதில் கொள்ளுங்க. ஆ, கையை கையை பிடிச்சிக்கோ. கையை கையை கை. ஏன் காசை வையுங்க. ஆ, அப்படி சரியா? சாப்பிடுங்க. சரி சரி, சாப்பிடுங்க.
சரி அம்மா.
வரேன். இந்தாங்க. ஐயா இந்தாங்க, சாப்பிடுங்க. சாப்பாடு எல்லாமே கொடுத்துட்டு வந்தாச்சு. எல்லாருமே ரஜீபனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். இந்த சாப்பாட்டை கொடுத்த ரஜீபன் அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பைடா.